ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 1955லேருந்து 1975 வரைக்கும் வந்த திரைப்படங்களில் குறைஞ்ச பட்ஜெட்டில் தயாரித்து 100 நாட்கள் மேலே ஓடி அதிக வசூல் பெற்ற திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10வது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வி குமார் இசையில் நாகேஷோட அற்புதமான நடிப்பில் வெளிவந்த எதிர்நீச்சல். நாடகத்தில் வந்த கதையை திரைப்படமாக உருவாக்கி, அதாவது ஒரு வீடு போல் செட்டு போட்டு ஒரு வீட்டுக்குள்ளே கதையை எடுத்து முடிச்சிருப்பார் கே பாலச்சந்தர் அவர்கள்.
பொண்ணு சார், அதான் வயசு.
அதாவது குறைஞ்ச நாள் படப்பிடிப்பில் குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுத்து 100 நாட்கள் மேலே ஓடி வெற்றி கண்ட திரைப்படம் தான் எதிர்நீச்சல்.
தாமரை கன்னங்கள் தேன்மலர்.
ஒன்பதாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணகுமார் முத்துராமன் தேவிகா நடிப்பில் ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்த நெஞ்சில் ஓர் ஆலயம்.
எது விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது ஒரு சில காட்சிகளை தவிர ஸ்டூடியோக்குள்ளேயே ஹாஸ்பிட்டல் போல் செட்டு போட்டு 21 நாட்கள்லேயே குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுத்து 100 நாட்கள் மேலே ஓடி அதிக வசூல் பெற்ற திரைப்படம் தான் நெஞ்சில் ஓர் ஆலயம்.
கடவுளை காப்பாத்திட்டு காப்பாத்திட்டு.
எட்டாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவர் பிலிம்ஸில் எம்ஜிஆர் ஜெமினி கணேசன் நடிப்பில் வெளிவந்த முகராசி. இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா மொத்தமே 16 நாட்கள் தான். அதாவது தேவர் பிலிம்ஸில் மொத்தம் 16 நாள் ஷூட்டிங்கில் எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஜெமினி கணேசன் இவங்க நடிப்பில் குறைஞ்ச பட்ஜெட்டில் தயாரித்து 100 நாட்கள் மேலே ஓடி அதிக வசூல் பெற்ற திரைப்படம் தான் முகராசி.
சட்டம்ங்கிறது அண்ணன் தம்பிங்கிற பாசத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட நெருப்பு.
ஏழாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருலோகச்சந்தர் இயக்கத்தில் சிவாஜி, சௌகார் ஜானகி, வெண்ணிற ஆடை நிர்மலா நடிப்பில் வெளிவந்த பாபு.
இந்த அப்பளம் இங்கே.
இந்த படத்தில் ஸ்ரீதேவி அவர்கள் குழந்தை நட்சத்திரமாக ரொம்பவே அருமையாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஸ்டூடியோக்குள்ளேயே எடுத்திருப்பாங்க. அதாவது குறைஞ்ச நாள் படப்பிடிப்பில் குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுத்து 100 நாட்கள் மேலே ஓடி அதிக வசூலை பார்த்த திரைப்படம் தான் பாபு.
நீங்க என்னெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அவ்வளவு படிக்க வைக்கிறேன். இந்த காலேஜ்ல கருப்பு தொப்பி.
ஆறாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஃபார்முலால இருந்து எம்ஜிஆர் விலகி கதையின் நாயகனாக நடித்த பெற்றால் தான் பிள்ளையா.
படிக்க வச்சியா? அப்புறம் நீ ஏன் ஓடுற?
கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் எம்ஜிஆர், சரோஜாதேவி, எம்ஆர் ராதா நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் பெற்றால் தான் பிள்ளையா. பெரும்பாலும் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படங்கள் குறைஞ்ச பட்ஜெட்டில் தான் இருக்கும். அதுபோல் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் முதல் முதல் எம்ஜிஆர் ஹீரோவாக நடித்து 100 நாட்கள் மேலே ஓடி வசூலை வாரி தந்த திரைப்படம் தான் பெற்றால் தான் பிள்ளையா. அஞ்சாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1959ஆம் வருஷம் பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜி, பாலையா, எம்ஆர் ராதா நடிப்பில் வெளிவந்த பாகப்பிரிவினை. ஆர்ப்பாட்டமே இல்லாமல் குறைஞ்ச பட்ஜெட்டில் சின்ன கிராமத்தில் இந்த படத்தை ரொம்பவே அழகாக ஷூட் பண்ணியிருப்பார் இந்த படத்தோட இயக்குனரான பீம்சிங் அவர்கள். அதே போல் 1959ஆம் வருஷம் குறைஞ்ச பட்ஜெட்டில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்து 100 நாட்கள் மேலே ஓடி அதிக வசூல் பார்த்த திரைப்படம் தான் சிவாஜி, சரோஜாதேவி நடிப்பில் வெளிவந்த பாகப்பிரிவினை. நாலாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப நீலகண்டன் இயக்கத்தில் முதல் முதல் மாடர்ன் ட்ரெஸ்ஸு போட்டு எம்ஜிஆர் நடித்த முதல் சமூக திரைப்படமான திருடாதி.
இதை யார் சாப்பிடுறது? எப்ப சாப்பிடுறது?
குறைஞ்ச பட்ஜெட்டில் குறைஞ்ச நாள் படப்பிடிப்பில் அதிகமான லாபத்தை பார்த்த எம்ஜிஆர் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் திருடாதி. மூணாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏபி நாகராஜன் இயக்கத்தில் சிவாஜி 9 வேடங்கள் நடித்து வெளியான நவராத்திரி.
நான் அழுது கொண்டே இருக்கின்றேன்.
சிவாஜியின் 100வது படமான நவராத்திரியில் 9 வேடங்களில் சிவாஜி ரொம்பவே அருமையாக நடிச்சிருப்பார்.
வாங்க டாக்டர், வாங்க வாங்க வாங்க.
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சிவாஜி 9 வேடங்களில் ரொம்பவே அழகாக காமிச்சு குறைஞ்ச பட்ஜெட்டில் குறைஞ்ச நாள் ஷூட்டிங்கில் இந்த படத்தை ரொம்பவே அற்புதமாக எடுத்திருப்பார் இந்த படத்தோட இயக்குனரான ஏபி நாகராஜன் அவர்கள்.
ஓடக்கூடாதா?
ஏபி நாகராஜன் சிவாஜி கூட்டணியில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் 100 நாட்கள் ஓடிய ஒரு சில திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் நவராத்திரி. ரெண்டாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவர் எம்ஜிஆர் வெற்றி கூட்டணியில் வெளிவந்த வேட்டைக்காரன். இந்த படத்தில் பல காட்சிகள் காட்டுக்குள்ளேயும் பல காட்சிகள் ஸ்டுடியோலையும் எடுத்திருப்பாங்க.
காட்ராஜா.
எம்ஜிஆர் தேவர் கூட்டணியில் குறைஞ்ச பட்ஜெட்டில் குறைஞ்ச நாட்களில் எடுத்து 100 நாட்கள் மேலே ஓடி அதிக வசூல் பெற்ற பல திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் வேட்டைக்காரன்.
பணம் சேர்த்து வர்றேன். இந்தாங்க 50 ரூபா.
முதல் இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா வெற்றி கூட்டணியில் கலைஞரோட சொந்த தயாரிப்பில் வெளியான எங்கள் தங்கம்.
ஆமாமா, தமிழ் விரோத சக்திகளை எரிக்கிறதுக்கு விறக கொண்டாடுற வண்டி.
குறைஞ்ச பட்ஜெட்டில் தயாரித்து 100 நாட்கள் மேலே ஓடிய திரைப்படங்களில் முதல் இடத்துல எங்கள் தங்கம் திரைப்படத்தை சொல்கிறதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் நடித்ததற்காக எம்ஜிஆர் சம்பளமே வாங்கலை. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் கடன் சுமையில் இருக்கும்போது கலைஞரை கடன் சுமையிலிருந்து மீட்க எம்ஜிஆர் சம்பளமே வாங்காமல் நடித்து தந்த வெற்றி திரைப்படம் தான் எங்கள் தங்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் குறைஞ்ச பட்ஜெட்டில் தயாரித்து 100 நாட்கள் மேலே ஓடி வெற்றி கண்ட திரைப்படம் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.